சரவணபவ அப்படிங்கிற மந்திரம். முருகப்பெருமானுடைய இந்த ஆறெழுத்து மந்திரத்தை சடாட்சர மந்திரமாக நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். இத ஒரு எழுத்து முன்னே ஒரு எழுத்து பின்னே இப்படி மாத்தி மாத்தி நாம போடுற போது நிச்சயமாக அவை வேறு வேறு பலன்களை தரும். சரவணபவ அப்படின்னு நாம உச்சரித்தால் அனைத்தும் நமக்கு வசீகரமாக மாறும். ரஹன பவச அப்படின்னு உச்சரித்தால் செல்வமும் செல்வாக்கும் நம்மிடத்திலே கூடும். ஹனபவசர அப்படின்னு நாம உச்சரித்தால் நோய் பகை இவை நம்மை விட்டு ஓடோடி போகும். நபவசரக அப்படின்னு நாம உச்சரித்தால் எதிர்ப்பும் எதிரிகளும் நம்ம இடத்திலே இருக்கவே மாட்டார்கள். எதிரிகளின் தொல்லை நீங்கியே போகும். பவ சரஹன அப்படின்னு உச்சரித்தால் அனைத்து உயிர்களாலும் விரும்பப்படும் உயிராக நாம் மாறுவோம். வசரஹனப அப்படி.